இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளில் கூட சில சாட்சிகளை நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் இன்றைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. பிரியமானவர்களே, என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் வந்து சாட்சிகள் ரொம்ப நாள் கழித்து தான் சொல்லணும்னு நினச்சேன். யூடியூப் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. நல்லா ஆண்டவரை பற்றி கொஞ்சம் சொல்லணும், மெசேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆண்டவரை பற்றி சொல்லணும். அவரோட இயற்கை இவ்வளோ இவ்வளோ அழகாக பிரமிக்கத்தக்கா படை படைத்தவர் இவர் தான் சொல்லி எவ்வளோ நிரூபிக்கப்பட்ட வார்த்தைகள், அவர் தான் படைத்தார் என்பதற்கு ஆதாரம் எவ்வளோ இருக்குது. நிறைய சொல்லணும். சொல்லிட்ட பிறகு என்னோடய சாட்சிகளை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு காலையில் எழுந்துக்கும் பொழுது ஒரு ஒரு மயக்கம் வர மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. சரி, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்ல சொன்னது, எனக்கு வெளிப்படுத்தினதை நான் சொல்லணும் அப்படின்றதுனால தான் நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் சில சாட்சிகள் நான் சொல்லியிருந்தேன். மீண்டுமா சில சாட்சிகளை நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். ஏன்னா இது காலம் பொல்லாத காலம், இந்த காலம் பொல்லாத காலம். பிரியமானவர்களே, இதை நான் வாசிச்சுட்டு சில சாட்சிகளை நான் சொல்கிறேன், எனக்கு வெளிப்படுத்தினதை சொல்கிறேன். நிறைய இருக்குது, எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என் கூட இருந்தவங்களுக்கு, என் கூட இருந்து ஜெபிச்சவங்களுக்கு தெரியும். இதை வந்து நீங்கள் வந்து பொய் அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. வேதத்தில் உள்ளதெல்லாம் எனக்கு நிறைய என்ன பண்ணியிருக்காரு ஆண்டவர் வெளிப்படுத்திருக்கார். அதனால தான் நான் இதை சொல்ல முன்பட்டிருக்கிறேன். தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கேட்டு மற்றவர்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரை அடை நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப் இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவர் ஒருவர் தேற்றுங்கள். பிரியமானவர்களே, வார்த்தை எப்படி முடியுதுன்னு பார்த்தீங்களா? ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவருக்கொருவர் தேற்றுங்கள். படிச்சிட்டோம், சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
நிறைய பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், ஓகே. ஆனால் எனக்கு நிறைய காரியங்களை இந்த கடைசி காலத்தை குறித்து எனக்கு வெளிப்படுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. என்னென்னா, ரெண்டா நான் நல்லா கேட்டுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ஒன்பது வருடங்களில் எனக்கு நிறைய வெளிப்படுத்தினது இந்த கடைசி காலத்தை குறித்து. அதில் நான் வந்து நான் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தயவு செய்து ஒதுக்கி கேளுங்கள். இது கிறிஸ்தவர்களுக்கு மிக மிக பிரயோஜனமாக இருக்கும். இது அலட்சியம் பண்ணுறவங்களும் இருக்கலாம், இது பொய்ன்னு சொல்கிறவங்களும் இருக்கலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இயேசுவே அவங்க ஏற்றுக்கொள்ளாத ஜனங்கள் நான் எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நான் எனக்கு வெளிப்படுத்தினதை நான் சொல்ல நான் வந்திருக்கிறேன் பிரியமானவர்களே. பாருங்கள், இந்த கொரோனா நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லையா, சாரி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஊழியம் கொடுக்கப்பட்ட பிறகு ஒரு சமபூமி இருக்குது. அங்கே வந்து என்னோடய பையன் என்ன பண்ணுறான், வண்டியில் கொண்டு வந்து என்னை விடுறான். சமபூமியில் வண்டியை விட்டுட்டு அந்த ஒரு இடம் வந்து அழிந்து கொண்டே பூமி உள்ளேயே போய்கிட்டே இருக்குது. அப்படியே பள்ளமாக போய் பயங்கரமான ஆழமான ஒரு பள்ளம் அப்படியே போயிட்டே இருக்கு. என்னை சம பூமியில் விட்டுட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த பள்ளம் அழிஞ்சு பள்ளமாக போயிட்டே இருக்கு பாருங்க, அங்கே போயிட்டே இருக்கான். ஐயோ இயேசுப்பா, என் பிள்ளை அழிந்து போகிற இடத்துக்கு போகிறானேன்னு சொல்லி நான் கத்துறேன். கீழே இருந்து அநேக ஜனங்கள் வானத்துக்கு எடுக்கப்படுகிறார்கள். அங்கே பார்த்தவர்கள் அதிகமாக குழந்தைகளும் வயதான ஒரு மூப்பராக மூப்பராகவும் இல்லை வந்து ஒரு ஒரு நடுத்தரமான ஆண்களாகவும் இருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், நல்ல அவங்க ட்ரெஸ் பொ நல்ல புது ட்ரெஸ்ஸே போட்டிருக்காங்க. இந்த குழந்தைகளும் இந்த மூப்பர்களுமா என்ன பண்ணுறாங்கன்னா வானத்துக்கு எடுக்கப்படுறாங்க. பெண்கள் கம்மியாக இருக்கிறாங்க. அதில் நான் பார்த்ததை சொல்கிறேன் பிரியமானவர்களே, எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். அப்போ பாருங்கள், நான் ஒரே கற்று கத்துறேன், ஐயோ எல்லாரும் எடுத்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் கத்துறேன். அது ஒரு விஷயம். அப்புறம் ஒரு இதை மாதிரி சில காரியங்கள்லாம் ஆண்டவர் என்ன பண்ணுறார், வானம் வந்து கலர் மாறுது பிரியமானவர்களே. வானத்தில் நிறைய டைமு நெருப்பு போல் வார்த்தைகள் வரும். அது எனக்கு படிக்க தெரியாது, நான் வேகமாக வந்து அப்படி போயிடும், கனவு தான். அப்போ நிறைய டைம் இந்த மாதிரி வானத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அக்காண்ட நான் சொல்லுவேன், அக்கா அக்கா இந்த மாதிரி வருதுக்கான்னு சொல்லி. அதுக்கப்புறம் நிறைய இடங்களில் வீடுகள் அப்படியே உள்ளே அழிஞ்சு போயிட்டே இருக்கும். வீடு வந்து உள்ளே அழிஞ்சிட்டே அப்படியே உள்ளே போயிடும் வீடு. நான் ரோடு ரோடாக ஓடுவேன். ஒரு டைம் அந்த அக்கா கூட்டிகிட்டு ஓடுறேன். ஒரு டைம் எங்கள் தம்பி பொண்ணு, அவள் பேர் வந்து ஜெயஸ்ரீ, அவளை கூட்டிகிட்டு ஓடுறேன். ஒரு டைமு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறேன். இப்படி. ஆனால் என் பிள்ளைங்களை தேடுறேன், அழிந்து போகிறது, அப்படி இப்படி வீடு அழியுது, கரண்ட்டு கம்பெல்லாம் கீழே விழுது, மொத்தமாக சாயுது.
வீடு இருக்கிற இடமே தெரியல. அப்படி நான் கத்துறேன், பயங்கரமாக அழுவேன், என் பிள்ளைங்களை தேடுறேன். அது மாதிரி அக்கா இந்த மாதிரி கனவு வருதுக்கா, அந்த அக்காண்ட சொல்லுவேன், நம்ம ஜெபிக்கலாம், உனக்கு ஆண்டவர் கடைசி காலத்தை குறித்து வெளிப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. அப்போது பாருங்கள், அதுக்காக என்ன பண்ணுவோன்னா நாங்கள் ஜெபிச்சிட்டே இருப்போம். இப்படி வீடுங்கள்லாம் அழிஞ்சு போகும் பயங்கரமாக, நிறைய நிலநடுக்கங்கள் வரும், இப்படி வந்துகிட்டே இருக்கும். இப்படி நிறைய கனவு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டைம் வானம் திறந்து, வானம் திறக்கப்பட்டு ஒரு மதில்கள் எப்படி மதி திறந்து விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை திறந்து அந்த தண்ணி கொட்டுது. பிரியமானவர்களே, வானத்திலேருந்து பெரிய மதில் திறந்து ஒரே இடத்துல கொட்டுது. நான் ஒரே கத்து எசப்பான்னுட்டு பயங்கரமாக நான் வந்து கத்திருக்கேன். இது அத்தனையும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இதை வரைக்கும், இந்த இருபத்தஞ்சி வரைக்கும் நான் எழுதிட்டே இருக்கேன். ரெண்டு நோட்ஸ் எழுதியிருக்கேன் எனக்கு வெளிப்படுத்தினதெல்லாம். பிரியமானவர்களே, என்ன நடந்ததுன்னா, இந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நான் பார்த்தது, பதினாறுலேருந்து இருபதுக்குள்ளே பார்த்தது அத்தனையும் இருபதுக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். அப்படி நான் எப்படி கனவுல எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினாரோ, நாங்கள் ஜெபிச்சிட்டே இருப்போம். ஆனால் இன்ன வரைக்கும் வீடுகள் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டுருக்கு. ஒரே இடத்துல மேக வெடிப்புன்னு சொல்லி அதுக்கு பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே இடத்துல வந்து ஒரே இரவில் அந்த ஊரே இல்லாமல் போகிறத இருக்குது. அந்த அக்கா என் கூட இருந்தவங்கெல்லாம் சாட்சி. நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, இந்த வேதம் ஒன்றுமே இல்லை, இது பொய், இது பொய் சொல்கிறாங்க. பைபிளை வந்து எனக்கு என் மனசு அப்படி துக்கமாக இருக்கும். இந்த பைபிளை எடுத்து பட்டாசு ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ ஜீவன் இருக்குது தெரியுங்களா? இதில் எவ்வளோ ஜீவன் இருக்குது. இந்த வார்த்தையை படித்தவங்க சுகமாக இருக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டவங்க பைத்தியம் தெளிந்திருக்கு. இந்த வார்த்தையை கேட்டு நம்பி வந்தவங்க அப்படியேப்பட்ட கேன்சர் வியாதியிலேருந்து சுகமாக இருக்கிறாங்க. மரித்தவர்கள் எழுந்திருக்கிறாங்க. இது பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போக வந்த கருவிங்க இந்த வேத புத்தகம். ஆமாம், இதில் இருக்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லி அநேக ஊழியக்காரி ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இதை எத்தனை பேர் நம்புறீங்களோ இல்லையோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினதை நான் சொல்கிறேன் பிரியமானவர்களே. நாளையிலே மேக வெடிப்புன்னு சொல்லி என்ன பண்ணுறோம் பார்க்குறோம். எனக்கு நான் எப்படிலாம் நான் என்னோட கனவுல நான் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினாரோ அத்தனையும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நாளையிலே இந்த டிவி மூலியமாக நான் பார்க்குறேன். பாருங்கள், இப்படியே ஒரே இதே மாதிரி எப்போ பார்த்தாலும் வரும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன் ஆண்டவரே ஏன் ஆண்டவரே. அது ஒரு வெளிப்படுத்துகிறாருன்றது கூட எனக்கு ச பதினாறுலலாம் தெரியாது அவ்வளோவா. அப்போ தான் அந்த அக்கா சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வெளிப்படுத்துகிறாரு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாருங்கள், இப்படியே அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதில் வந்து என்ன பண்ணுறோம், நாங்கள் வெளியே போக முடியலையே. நாங்கள் ஒரு ரெண்டரை மாதம் அங்கே இங்கே ட்ராக்ஸ் எங்கே வாங்கணும்னு தெரியாது, எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெண்டரை மாதம் இதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த கிருப டிவியில் தான் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, இதுக்கு முந்தின வீடியோவில் நாங்கள் சொல்லியிருப்பேன். இது ரெண்டாவது வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இது என்ன சொல்கிறேன்னு புரியும் உங்களுக்கு. அப்போ பாருங்கள், இந்த ரெண்டரை மாதம் கொடுத்தோன்னா அப்படியே எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. கொரோனா வந்ததுன்னா எல்லாம் உள்ளே அடக்கி போட்டாங்க. நாங்கள் அப்போ என்ன பண்ணிட்டோம், சரி நம்ம வீட்டிலே ஜெபிக்கலாம்னு சொல்லி நாங்கள் வெடிகாலம் என் வீட்டில் தனியாக ஜெபிப்பேன். பத்து டு பதினொன்று அவங்களும் நானும் சேர்ந்து ஜெபிப்போம். மறுபடியும் நாலு டு ஆறு ஜெபம் பண்ணுவோம். திருப்பி நைட்டு நான் என்ன பண்ணுவேன்னா நான் தனியாக ஜெபம் பண்ணுவேன். இப்படியே ரொட்டேஷனாக போயிட்டுருக்கு. அப்போது நான் என்ன பண்ணுறேன், இப்படி நாலு டைம் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லி பரவாயில்ல பத்து மணிக்கு ஜெபம் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே மனசில் நினச்சிட்டு நான் பண்ணுறேன்னா டக்குன்னு கண்ணை மூடி தூங்கலான்ட்டு பண்ணும்போது அந்த அந்த நிமிஷமே என்னோடய காதில் மூன்றில் ஒரு பங்கு அழிப்பேன்னு சொல்லி ஒரு சத்தம் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஒரு அந்த சத்தத்தை கேட்ட உடனே ஒரு பயம் வந்துடுச்சு. அப்படி தாமசம் இல்லாமல் அந்த வார்த்தையை நான் கேட்டேன் காதில், மூன்றில் ஒரு பங்கை அழிப்பேன், மூன்றில் ஒரு பங்கு அழிப்பேன்னு சொல்கிற வார்த்தை வேதத்தில் இருக்கான்னு கூட எனக்கு சரியாக தெரியல. பதினாறுலேருந்து இப்படி படிச்சுட்ருக்கேன். ஆழமாக இன்னும் நிறைய தெரியாததெல்லாம் எனக்கு இன்னும் கூட இருக்குது. இப்போ பாருங்கள், நான் க பயந்து போய் அங்கே ரோசின்ற ஒரு அக்கா கிட்ட நான் வந்து கேட்குறேன், அக்கா அக்கா மூன்றில் ஒரு பங்கு அழிப்பேன்னு சொல்லி என் காதில் ஒருத்தர் சொல்கிறாருக்கான்னு சொல்லி நான் சொல்லும்போது, மூன்றில் ஒரு பங்கு அழிப்பேன்னு சொன்னால் சகரியாவில் இருக்குமா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குமான்னு சொல்லும்போது அப்போ தான் நான் பார்க்குறேன். அப்போ வெளிப்படுத்தின விசேஷத்தை எட்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்புறம் இது ஏசை எரேமியான்னு நினைக்கிறேன், அதில் வந்து அஞ்சாம் அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கங்கே சகரியாவில் இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பாருங்கள் பிரியமானவர்களே. மூன்றில் ஒரு பங்கு அளிப்பேன். அப்போ நிறைய பேர் செத்து போய் கொண்டிருக்கிறாங்க, செத்து போய் கொண்டிருக்கிறாங்க நிறைய பேர். அப்போ பாருங்கள், மூன்றில் ஒரு பங்கு எப்போன்னா ரெண்டாயிரத்தி சாரி இருபதில் மூணாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எனக்கு இந்த சத்தத்தை நான் கேட்குறேன். சத்தத்தை என்ன பண்ணுறேன் கேட்குறேன். ஆமாம், சோத்திரம். அப்போ பாருங்கள், இருபதில் இந்த சத்தத்தை நான் கேட்குறேன். ரொம்ப சாரி, டேட்டை மாற்றி சொல்கிறேன், மன்னிக்கவும். ரெண்டாயிரத்தி இருபதில் நாலாம் மாதம் இருபதாம் தேதி இந்த வார்த்தையை நான் என்ன பண்ணுறேன்னா கேட்குறேன், மூன்றில் ஒரு பங்கை அழிப்பேன்னு சொல்லி. அப்படியே உடனே நான் ஹாலில் படுத்துட்ருக்கேன். அப்படியே அழுதுகிட்டே போய் ஒரு வசனம் போர்டு இருந்துச்சு அங்கே, அப்படியே முட்டி போட்டு அழுது, ஐயோ ஆண்டவரே நிறைய பேர் இறந்து கொண்டே இருக்கிறாங்களப்பா. இது நாலாம் மாதம், கொரோனா வந்து நாலாவது மாதம் இருபதாம் தேதி. அப்போ நான் அழுகுறேன், ஐயோ ஆண்டவரே யாருக்கும் ஒன்றும் ஆகிடக்கூடாதப்பா, மூன்றில் ஒரு பங்கு அழிப்பேன்னு சொல்லுதே, அந்த சத்தம் கேட்குதேன்னு சொல்லி நான் அழுது ரொம்ப ஜெபிச்சுட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதுனா தொடவே கூடாது. அப்புறமா காலையில எழுந்து அவங்கக்கிட்ட நான் வந்து அந்த அக்காண்டெல்லாம் ஷேர் பண்ணுவேன், நிறைய அவங்கக்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். எப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அந்த அக்கா, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, ரொம்ப பொறுமை, ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து இந்த ஊழியத்தில் அவங்க இல்லை, ஆனால் இருக்காங்க, பக்கத்தில் பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க. அவங்க சாட்சி, இதுக்கெல்லாம் அவங்க சாட்சி. அப்போ நான் அழும்போது அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து அவங்க ஃபேமிலியும் நானும் சேர்ந்து ஜெபிச்சுட்டே இருப்போம். அப்போ பாருங்கள், நான் ஏன் என்ன இது தொடக்கூடாதுன்றாங்க, கைப்படக்கூடாது, நகப்படக்கூடாது, இடைவெளி இருக்கணும், என்ன ஆண்டவரே இது அப்படியேப்பட்ட நோய் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஜெபிக்கும் பொழுது மூக்கு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமானது. எத்தனை பேர் எப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த மூக்கு தண்டில் நம்மளோட வாட்டர் can மூடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈஷன் த்ரோ can, அந்த வாட்டர் can மூடி அந்த மாதிரி இருக்குது, குட்டியாக இருக்குது, குட்டியாக இருக்குது மூக்கு தண்டில். நான் பார்க்குறேன், நான் அப்படியே சதெல்லாம் இல்லாமல் அந்த அந்த எலும்பு கூட்டில் பார்க்குற மாதிரி இருக்கு, பார்க்குறேன். பார்க்கும் பொழுது அந்த குட்டி அந்த மூடி உள்ள அந்த தட் தண்டில் குட்டி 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 புழு மேயுது, வெள்ளை புழு மேயுது. அப்படி கிட்ட பார்க்குறேன், மொத்த குட்டி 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 பாம்பு, அந்த கண்ணு வரைக்கும் நான் பார்க்குறேன் பிரியமானவர்களே. அந்த பாம்புக்கு குட்டி பாம்பு, அது கண்ணு வரைக்கும் நான் பார்க்குறேன். பா ஏசப்பான்னு சொல்லி நான் டக்குன்னு முழிச்சிட்டேன். அப்போ பாருங்க, அந்த அதோட வார்த்தையை நான் பார்த்ததுக்கும், அது சீனாலேருந்து வந்ததுன்னு சொன்னாங்க, அப்புறம் பாம்பு மூலியமாக வந்தது, நாங்கள் எப்படி வந்தது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை நான் கேட்டதுக்கு ஆண்டவர் இப்படி தான் எனக்கு வெளிப்படுத்தினார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வேதத்தில் இருக்கிற வார்த்தை ஒன்றும் செத்துப்போன வார்த்தையில எல்லாம் ஜீவனுள்ள வார்த்தை என்பதற்கு ஊழியக்காரி ஊழியக்காரங்களே சாட்சியாக இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. பாருங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதிகமாக ஜெபிக்க ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபது அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வெளிப்படுத்தினது ஆண்டவர் ஒரு ட ஒரு நாள் வந்து நல்லா ஜெபம் பண்ணிட்டு தூங்கிட்டேன். நான் தூங்க நல்லா நல்லா கேட்டுக்கங்க, நீங்கள் கூட ஜெபம் பண்ணிட்டு வெடிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணிட்டு தூங்குங்க. அங்கே தூங்கும் பொழுது நமக்கு நம்ம குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, நமக்கு எதிராளிகளை குறித்து, நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு என்ன நடக்குன்றது குறித்தெல்லாம் ஆண்டவர் அருமையாக நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்போ பாருங்கள், நான் அது மாதிரி ஜெபம் பண்ணி தூங்கிட்டேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாதத்தில் என்னன்னா, நம்ம இந்தியாவுக்கு விரோதமாக அநேக ஏவுகணைகளை வருகிறது போல் எனக்கு கனவு. எங்கள் வீட்டு பாலத்துக்கு நாங்கள் ஒரு ஒரு பாலம் இருக்கோம். அந்த பாலத்துக்கு இன்னாண்ட நாங்கள் இருக்கோம். அந்த பாலம் அண்ணாண்ட ரோட்டில் இறங்குவோம். அந்த ரோட்டில் அநேக முஸ்லீம்ஸ்லாம் நின்று ரிவால்வாலை வச்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஷூட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம இந்தியாவுக்கு ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குது ஏவுகணை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாதம் ஏவுகணை வந்துக்கிட்டே இருக்கு. அப்பா இயேசுவேன்னு சொல்லி நான் எழுந்துட்டேன். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாதம் இந்த கனவு ஆண்டவர் வெளிப்படுத்தினா நாங்கள் ஜெபிச்சிட்டே இருந்தோம் ஜெபிச்சிட்டே இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நம்ம இந்தியாவுக்கு விரோதமாக பாகிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, அநேக ஏவுகணைகளை அவங்க என்ன பண்ணாங்கன்னா விட்டு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. எல்லாம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணும்படியான க எல்லா கோயில்களும் ஆஃப் பண்ணும்படியான அநேக காரியங்கள் நடந்தது. பாருங்கள், ஆண்டவர் ரொம்ப நல்லவர், ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அந்த அந்த அது வெளிப்படுத்துறத நான் அழுது ஜெபிச்சேன். ஆண்டவரே, இங்கே இந்த மாதிரி எதுவும் நான் என்ன பண்ணிடக்கூடாது, நடந்துடக்கூடாதுப்பா, என் தேசம் தாங்காது, எங்கே போய் ஒளிவாங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் அழுது அழுது ஜெபம் பண்ணேன். வார வாரம் நாங்கள் சாட்டர்டேனா ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவோம். நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள், தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்ம தேசம் காக்கப்பட வேண்டும் என்றால் உங்களோட கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீர் உங்களோட முழங்கால்களை மாத்திரமே மனதார இருதயத்தை அவர் இடத்துல ஊற்றும் பொழுது நம் தேசத்தையும் நம் பிள்ளைகளையும் நம்ம குடும்பங்களை காக்கப்படும். அநேக ஜனங்கள் இந்த பரலோக ராஜ்யத்தை இழந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் காக்கப்பட வேண்டும். அவர்களும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்றால் முழங்கால்களையும் உங்களோட உங்களோட கண்ணீரும் தேவையாக இருக்கிறது. ஜெபம் பண்ணுங்கள். நம்ம தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்ம ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அடுத்த வீடியோவில் நான் இருக்கிறத உங்களுக்கு நான் எனக்கு வெளிப்படுத்தினதை நான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்கள் வந்து அதை வெளிப்படுத்துங்க, அநேக பேருக்கு நீங்கள் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களை, தேசத்துக்காக ஜெபிக்கும்போது நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறத நான் பார்த்துருக்குறேன். நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். மெயினாக ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அநேக சுவிசேஷத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். டிவி ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். மிஷினரிக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சாட்சியை கேட்ட ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.